ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாலை அறிந்தான் அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்று கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றாள் இரண்டாம் வசனம் பின்பு அவனுடைய சகோதரனாகிய ஆபேலை பெற்றாள் ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவனானான் காயின் நிலத்தை பயிரிடுகிறவனானான் மூன்றாம் வசனம் சில நாள் சென்ற பின்பு காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான் நான்காம் வசனம் ஆபேலும் தன் மந்தையின் தலையேற்றுகளிலும் அவைளலில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான் ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார் ஐந்தாம் வசனம் காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கதில்லை அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது ஆறாம் வசனம் அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று உன் முகநாடி ஏன் வேறுபட்டது ஏழாம் வசனம் நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும் அவன் ஆசை உன்னை பற்றியிருக்கும் நீ அவனை ஆண்டு கொழுவாய் என்றார் எட்டாம் வசனம் காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோடே பேசினான் அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில் காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொலை செய்தான் ஒன்பதாம் வசனம் கர்த்தர் காயினை நோக்கி உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்றார் அதற்கு அவன் நான் அறியேன் என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்றான் பத்தாம் வசனம் அதற்கு அவர் என்ன செய்தாய் உன் சகோதரனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறதே பதினோராம் வசனம் இப்பொழுது உன் சகோதரனுடைய இரத்தத்தை உன் கையிலே வாங்கிக் கொள்ள தன் வாயைத் திறந்த இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய் பனிரெண்டாம் வசனம் நீ நிலத்தை பயிரிடும்போது அது தன் பலனை இனி உனக்கு கொடாது நீ பூமியில் நிலையற்று அலைகிறவனாயிருப்பாய் என்றார் பதிமூன்றாம் வசனம் அப்பொழுது காயின் கர்த்தரை நோக்கி எனக்கிட்ட தண்டனை என்னால் சகிக்க முடியாது பதினான்காம் வசனம் இன்று என்னை இந்த தேசத்திலிருந்து துரத்தி விடுகிறீர் நான் உமது சமூகத்துக்கு விலகி மறைந்து பூமியில் நிலையற்ற அலைகிறவனாயிருப்பேன் என்னை கண்டுபிடிக்கிறவன் எவனும் என்னை கொன்று போடுவானே என்றான் பதினைந்தாம் வசனம் அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி காயினை கொல்லுகிற எவன்மேலும் ஏழு பழி சுமரும் என்று சொல்லி காயினை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொன்று போடாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டார் பதினாறாம் வசனம் அப்படியே காயின் கர்த்தருடைய சன்னிதியை விட்டு புறப்பட்டு ஏதேனுக்கு கிழக்கான நோத்தின்னும் தேசத்தில் குடியிருந்தான் பதினேழாம் வசனம் காயின் தன் மனைவியை அறிந்தான் அவள் கர்ப்பவதியாகி ஏனோக்கை பெற்றாள் அப்பொழுது அவன் ஒரு பட்டணத்தைக் கட்டி அந்த பட்டணத்துக்கு தன் குமாரனாகிய பேரை இட்டான் பதினெட்டாம் வசனம் ஏனோக்குக்கு ஈராத் பிறந்தான் ஈராத் மெகுயவேலை பெற்றான் மெகுயவேல் மெத்துசவேலை பெற்றான் மெத்துசவேல் லாமைக்குப் பெற்றான் ஒன்பதாம் வசனம் லாமைக்கு இரண்டு ஸ்திரீகளை விவாகம் பண்ணினான் ஒரு திக்கு ஆதால் என்று பேர் மற்றொரு திக்கு செல்லால் என்று பேர் இருபதாம் வசனம் ஆதால் யாபாலைப் பெற்றால் அவன் கூடாரங்களில் வாசம் பண்ணுகிறவர்களுக்கும் மந்தை மேய்க்கிறவர்களுக்கும் தகப்பனானான் இருபத்தி ஒன்றாம் வசனம் அவன் சகோதரனுடைய பேர் யூபால் அவன் இன்னரக்காரர் நாகசுரக்காரர் யாவருக்கும் தகப்பனானான் இருபத்தி இரண்டாம் வசனம் சில்லாலும் தூபால் காயினை பெற்றால் அவன் பித்தளை இரும்பு முதலியவற்றின் தொழிலாளர் யாவருக்கும் ஆசாரியனானான் தூபால் காயினின் சகோதரி நாமால் என்றார் இருபத்தி மூன்றாம் வசனம் லாமேக்குத் தன் மனைவிகளை பார்த்து ஆதாலே செல்லாலே நான் சொல்வதைக் கேளுங்கள் லாமேக்கின் மனைவிகளை என் சத்தத்துக்கு செவி கொடுங்கள் எனக்கு உண்டாக ஒரு மனுஷனைக் கொன்றேன் எனக்கு தழும்பு உண்டாக ஒரு வாலிபனைக் கொலை செய்தேன் என்றான் இருபத்தி நான்காம் வசனம் காயினுக்காக ஏழு பழி சுமருமானால் லாமேக்குக்காக எழுவத்தேழு பழி சுமரும் என்றான் இருபத்தைந்தாம் வசனம் பின்னும் ஆதாம் தன் மனைவியை அறிந்தான் அவள் ஒரு குமாரனை பெற்று காயின் கொலை செய்த ஆபேலுக்கு பதிலாக தேவன் எனக்கு வேறொரு புத்திரனை கொடுத்தேன் என்று சொல்லி அவனுக்கு சேத் என்று பேரிட்டார் இருபத்தாறாம் வசனம் சேத்துக்கும் ஒரு குமாரன் பிறந்தான் அவனுக்கு ஏனோ சென்று பேரிட்டார் அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள்